கோபிச்செட்டிப்பாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பவானி பகுதியில் பனிரெண்டு கிலோ கஞ்சா பறிமுதல். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேரை கோபி மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பவானி பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக கோபி மதுவிலக்கு காவல்துறையினருக்கு தகவல் ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் பவானி சென்ற மதுவிலக்கு காவல்துறையினர் பவானி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள சோதனை சாவடியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சந்தேகத்திற்கு இடமாக இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். சோதனையில் அவர்கள் வைத்திருந்த பையில் பனிரெண்டு கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்களை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் நாமக்கல் மாவட்ட குமாரபாளையம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த மதிவாணன் வயது நாற்பது என்பதும், திருச்செங்கோடு சிஎஸ்ஐ தெருவை சேர்ந்த சிவசக்தி வயது இருபத்தி இரண்டு என்பதும், திருச்செங்கோடு சின்னகவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் வயது இருபத்தி ஐந்து என்பதும் தெரியவந்தது. தொடர்ந்து மூன்று பேரையும் கைது செய்த மதுவிலக்கு காவல்துறையினர் கோபியில் உள்ள மதுவிலக்கு காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் மூன்று பேரும் ஆந்திர மாநிலத்தில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து இங்கு விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது.